ஐயா, நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிகளா பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அருமையா சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்திற்கு மாறப்போகிறார். கண்டக சனின்னு சொல்லுவோம். கன்னிராசிக்காரங்க ஆகா ஓகன்னு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சல, லட்சக்கணக்கில் சம்பாரிச்சல, மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி பென்ஸ் கார்ல எல்லாம் போகல. அதை விட முக்கியமா என்ன ஒன்றையும் சொல்லணும். ஏதேனும் இந்த மூணாம் மனுஷ வேலை, சனினாலே குள்ளப்பைய தான், சகுனி வேலை பார்க்கக்கூடிய பையன் தான். யாராவது ஒருவர் மூலமாக ஒன்று சொல்லிடுறேன், சனிப்பெயர்ச்சி நடந்த நாற்பது நாள்லேயே உங்களுக்கு ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த ஆறாம் இடத்திற்கு வர்றது அவரு தாங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சனி பெயர்ச்சி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
நன்றிங்க
உலகம் முழுக்க பரவியிருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா. நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிகளா பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அருமையா சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்திற்கு மாறப்போகிறார். கண்டக சனின்னு சொல்லுவோம். உண்மையில சனி எங்க இருந்தாலும் பிரச்சனை தான். முப்பது வருடங்கள் கொண்ட ஒரு சுற்றுல, அதாவது அவர் வந்து முப்பது வருஷம் ஒரு சூரியனை சுற்றி வரக்கூடிய சுற்று, இந்த முப்பது வருடங்கள் வரக்கூடிய சுற்றுல வந்து வெறும் ஏழரை வருஷம் தான் அவர் நல்ல பலன்களை செய்வார். மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினோராம் இடத்துல. போன ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். இந்த ஆறாம் இடத்துல ஓரளவுக்கு நல்லது செய்யக்கூடிய இடம்னு சொன்னா கூட பெரிய நன்மைகள்லாம் நடக்கல. கன்னிராசிக்காரங்க ஆகா ஓகன்னு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சல, லட்சக்கணக்கில் சம்பாரிச்சல, மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி பென்ஸ் கார்ல எல்லாம் போகல. என்னங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு நீங்க அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பார்த்தா ஒரு கெடுதலை செய்ய முடியாத நிலைமையே அது நல்லது தாங்க. ஒரு கெட்ட பையன் இருக்கிறான், ஒரு முட்டா பையன் இருக்கிறான், ஒரு குடியார பையன் இருக்கிறான், அவன் நம்மளை கிட்ட வந்து ஏதாவது பண்ணிடுவானோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒன்றும் இல்லாமல் அப்படியே ஓரமாக ஒதுங்கி போயிட்டானாலே சந்தோஷம் வரும்ல. அதுதாங்க போன ரெண்டு வருஷமா கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்தது. இப்போ ஏழாம் இடத்துல ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவ் நடந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒரு பெரிய நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்காதுங்க. கண்டகச்சனி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா ஆண் பெண் அமைப்புகள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள்ல ஏதேனும் ஒரு மனக்லேசம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மனஸ்தாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. முதல்ல என்ன பண்ணுனா கணவன் மனைவி அமைப்புகளை பார்ப்போம். இளைஞ பருவ இளைஞர்களை விட்டுருவோம். இளைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தனி அமைப்பு. இப்போ இந்த கணவன் மனைவியா இருக்கிறாங்கல்ல, கணவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருமோ, கவலை வந்துருமோ, நஷ்டம் வந்துருமோ, அல்லது குடும்பத்துல ஒரு பிரிவு, கணவன் வந்து சம்பாதிக்கிறதுக்காக வெளியிடங்களுக்கு போகக்கூடிய தன்மை, கணவனுக்கு வேலை போறது, அதன் மூலமாக தூர இடங்களுக்கு போறது, ஃபாரினுக்கு போறது, வெளிமாநிலத்துக்கு போறது, புருஷன் வந்து வீட்டுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வராரு, மாசத்துக்கு ஒரு தடவை தான் வராரு, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வராருன்ற மாதிரியான அமைப்புகள். அல்லது சில நேரங்களில் மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர், மனைவியால சில பல கஷ்டங்கள், மனைவிக்கு உடல்நிலை நல்லா இல்லை, கணவனுக்கு உடல்நிலை நல்லா இல்லைன்ட்டு ஒருவருக்கொருவர் தம்பதிகளுக்கிடையே ஏதேனும் ஒரு நிலையில வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அதை விட முக்கியமா என்ன ஒன்றையும் சொல்லணும், ஏதேனும் இந்த மூணாம் மனுஷ வேலை, சனினாலே குள்ளப்பைய தான், சகுனி வேலை பார்க்கக்கூடிய பையன் தான். யாராவது ஒருவர் மூலமாக சகுனி வேலை பார்க்கப்பட்டு குடும்பத்துக்குள்ள பிரிவினை வரக்கூடிய அமைப்பு கண்டகச்சனியில உண்டு. குடும்பத்துக்குள்ள என்னன்னா, எனக்கு தெரியாம இவர் அக்கா தங்கச்சிங்களை எதனா பண்றாரோ அப்படின்ட்டு பொண்டாட்டி வந்து புருஷனை சந்தேகப்படுறது, பொண்டாட்டி வந்து எனக்கு தெரியாமல் அவங்க வீட்டுக்காக நான் தூக்கி கொடுத்துட்றாளோ, நான் வாங்குறதே எவ்வளோ சம்பளம், இவன் எங்கே போகுதுன்னு சம்பளத்தை முழுக்க எவ்வளோ கொடுக்குறேன், மாத கடைசியில் அப்பவும் போட்டு என்னை போட்டு பிரான்றா, என்ன நடக்குதுன்னே தெரியலையே, தெரியாமல் அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு நான் சேரலோ அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை பற்றி கணவன் சந்தேகப்படக்கூடிய சூழல் என ஒருவருக்கொருவர் சந்தேக விதைகளை அமைக்கக்கூடிய அமைப்பு இந்த கண்டகச்சனில நடக்குங்க. ஜோசியம்ங்கிறது என்னங்க, இப்படிலாம் நடக்க போகுதுன்றதுக்கு உஷாரா இருக்கிறது தானே. ஆக என்ன, மதிப்பு மிகுந்த மனைவியை பற்றி எதுவும் சந்தேகப்பட்டு விடாதீர்கள் கன்னிராசிக்கார ஆண்கள். இது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி கணவன் என்பவன் ஒரு உழைக்கிறதுக்குன்னு பிறந்த ஒரு அப்பாவி ஜீவனுங்க, விட்டுருங்க பாவம். அப்ப அந்த மாதிரியான ஆட்கள்ல நம்மால ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னா கூட ஏதாவது கரெக்டாக செய்வாரி அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகளை இந்த கண்டகச்சனில நீங்க கண்டிப்பா அதை நடந்துக்கணும். அது அப்படியே நடக்கும். கணவனுடைய உடல்நிலை, மனைவியோட உடல்நிலை, இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி யாராவது ஒருவர் வேலையின் நிமித்தமாக பிரிந்திருக்கக்கூடிய சூழல், குழந்தைங்க பாட்டில் பாட்டி வீட்டில் வளருதுங்க, நான் ஒரு பக்கம் கிடக்கிறேன், புருஷன் ஒரு பக்கம், இந்த மாதிரி ஏழாம் வீடு வந்து கணவன் மனைவியை குடும்பத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்னாலும் அந்த குடும்ப அங்கத்தினர்கள்னு சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவியை குறிக்க இடம் ஏழாம் இடம். ஆக மனைவியால் கணவனுக்கோ கணவனால் மனைவிக்கோ மனஸ்தாபம் வரக்கூடிய அமைப்பு இந்த ஏழாம் இடம் அமைப்பு. இன்னும் ஒண்ணு, நீங்களே பிடிவாத காரணம் ஆயிடுவீங்க. ராசியை போய் சனி பார்க்கிறார். ராசியை சனி பார்த்துட்டாலே என்ன ஆகும்னா நேர்மையான பிடிவாதங்கள் வரும், ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் தூக்கலாக வரும். நேர்மையான பிடிவாதம்னா என்ன, அது சரி வராது, இது சரி வராது, நான் தப்பு பண்ண மாட்டேன், அப்படி தப்பு பண்ண மாட்டேன், ரூல்ஸ் படி தான் நடப்பேன், அப்படி நடப்பேன், இப்படி நடப்பேன்னு சொல்லிட்டு you are not ஃபிளெக்சிபிள்னு சொல்றோம் இல்லையா. இது வரைக்கும் உண்மையை சொல்லப்போனால் வாழ்க்கைன்றது விட்டு கொடுத்து போறதுல தான் இருக்கு. ஏதோ ஒன்றும் இல்லை, சரிப்பா அப்படியா, சரி போய் தொலை, ஏதோ தப்பு பண்ணிட்டியா மன்னிச்சு விட்டுறது. ஆனால் சனியின் குணம் மன்னிக்காத குணம், விட்டு கொடுக்காத குணம். நான் இப்படித்தான் இருப்பேன், தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த மாதிரியான அமைப்புல கொஞ்சம் பிடிவாத குணங்கள் வரக்கூடிய அமைப்பு. அந்த பிடிவாத குணங்களால ஏதேனும் ஒரு நிலையில ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. நண்பர்களால் விரிசல், யாரையும் நம்பாதீங்க. கண்டிப்பாக உங்களால தான் அடுத்த நண்பர்களுக்கு லாபங்கள் இருக்குமே தவிர நண்பர்களால உங்களுக்கு லாபம் இருக்காது. ரெண்டாவது, வேறு இன மதம். இப்ப போய் அவர் என்ன பண்ணுவாரு, ஏழாம் இடத்துல போய் உட்காந்து ஒரு நாற்பது நாளைக்கு ராகுவோட சேர்ந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதிரியான சூழல்ல இருப்பாரு. ஆறாம் இடத்துல ராகு வந்துடுவாரு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்கள் இனத்தை தாண்டி வேறு இன நண்பர்கள், வேறு மத நண்பர்கள், இந்த மாதிரியான நண்பர்களால விரயங்கள் செலவுகள் வரும். ஆக நண்பர்களை சரியா வச்சுக்கோங்க. நண்பர்கள்கிட்ட நீங்க உங்களை வச்சு நண்பர்கள் சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க நண்பர்களுக்கு கருவியாக இருந்து ஏணியாக இருந்து பாரியா என்னை ஏமாத்திட்டான் பாரியான்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்துல வரும். உஷாரா இருங்க. அதை விட முக்கியம் பங்கு தொழில்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது இந்த கூட்டு தொழில்னு சொல்றோம் இல்லையா, நானும் அவரும் ஃப்ரெண்டும் சேர்ந்து அப்படி பண்றோம் இப்படி பண்றோன்ற மாதிரி ஏதாவது ஒரு நிலையில வந்து கூட்டு தொழில் பண்ணி அந்த கூட்டு தொழில ஏதாவது சண்டை சச்சரவுகள், உறவுகளோடு சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு தொழிலில் ஒரு சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இதை தவிர்த்து வீடு வாங்குறது, காடு வாங்குறது, சொத்து பத்துக்கள் வர்றது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எந்த விதமான கஷ்டத்தை கொடுக்காது.
உறவுகள், நட்புகள், கணவன் மனைவி அமைப்பு இதுல வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இன்னொன்று மிக முக்கியமான யூத்துங்க எல்லாருக்கும் சொல்லிடுறேன். ஏன்னா டுவெண்ட்டீஸ்ல இருக்கிறவங்க டூ கே கிட்ஸ் எல்லாருக்குமே மிக மிக முக்கியமானது லவ் இல்லையா? இப்ப தாங்க ஒருத்தர் வந்து லவ் லவ் அமைப்புக்கு வருவாருங்க. இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆணோ பெண்ணோ உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. அதுக்கு பேர் லவ், காதல்னு பேருங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாங்க. இந்த சனி ஏழுல இருக்கிற சனி அடுத்த அஷ்டம சனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்ல வருவார். இங்க பாருங்க, இன்னைக்கு பேச சொன்னா நாளைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஆனா அதுதாங்க ஜோசியம். ஏழாம் இடத்தில் வரக்கூடிய சனி எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகளை கொடுத்து ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்துவார். அப்படியே ஒரு நட்பு ரீதியா பழகி அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அதை காதலாகி அப்படி இப்படின்னு வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசத்துல இருந்து உங்க கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குதுல, அந்த அஷ்டம சனியில அவர்கள் மூலமான பிரேக்கப்பு, காதல் முறிவு, காதல் அமைப்புகள் இந்த மாதிரி அந்த மாதிரின்னு வரும். ஆக அதை பத்திர கொஞ்சம் கவனமா இருங்க. டைவர்ஸ் கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்கு சில சில சிக்கல்களை கொடுப்பாரு. ஆக நம்பிக்கை என்பது மிக மிக அவசியம். மனைவி கணவன் மேல் ஒருவருக்கொருவர் ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டிய அமைப்புகள், பங்குதாரர்களிடையே ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டிய அமைப்புகள், இதுல தான் வந்து பிரச்சனை. சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் தான் ஏதாவது சோக அமைப்புகளை கொடுப்பாரே தவிர தொழில் ரீதியா நல்லா இருக்குங்க. ஒரு வேலை நல்ல வேலையா இருக்கும், சம்பளம்லாம் நல்லா இருக்கும், வேலைக்கு போறதுக்கு சந்தோஷமா இருக்கும், தொழில் உண்மையிலேயே நல்லா இருக்கும், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு வியாபாரம் போன்றவைகள் ஆரம்பிக்கலாம். அதுல எல்லாம் அலைச்சல் கிளச்சல் இருக்காது. காசு பணத்துல கை வைக்க மாட்டாரு. அப்பா கிட்ட கொஞ்சோண்டு ஏதாவது பிரச்சனைகளை வைப்பார். மூணாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? தகப்பன் மகன் மகள் உறவு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். தகப்பன் மகள் அந்த மாதிரியான அமைப்புகளை விட இன்னும் ஒன்றும் பெருசா சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, அப்பாவுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாம வில்லங்கங்கள், அதே மாதிரி இந்த பங்காளி சண்டைன்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா பெரியப்பா மக்கள்கிட்ட அப்படி இப்படின்னு சொத்துக்களை பிரிச்சுக்கிறது, கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்ககிட்டயே சொத்துக்களை பிரிச்சுக்கிறதுல ஏதாவது பிரச்சனை பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு வருமே தவிர சர்வ நிச்சயமாக ஒரு நிலையில எந்த விதத்திலும் காசு பணம் கம்மி அப்படிங்கிற அமைப்பை கண்டிப்பாக கண்டக சனி கொடுக்காது. நட்புகள், உறவுகள், ஆண் பெண் அமைப்புகள், அந்த சொந்தக்கார அமைப்புகள் இதுல தாங்க கொஞ்சம் இருக்கும். இதுல மட்டும் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல இருபது வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும், முப்பது வயசுக்காரருக்கு, அப்புறம் அறுபது வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும் இல்லையா? அவரவருடைய வயதிற்கேற்றார் போல இந்த சில பல சோதனைகளை அவர் செய்வார். ஆனாலும் ஒன்று சொல்லிடுறேன், சனிப்பெயர்ச்சி நடந்த நாற்பது நாள்லயே உங்களுக்கு ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த ஆறாம் இடத்திற்கு வர்றது அவரு கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை துரத்தி எதிர்த்து வெற்றி பெற வைக்கக்கூடியது. ஆக சனி ஒரு பக்கம் பிரச்சனையை கொடுத்தாலும் ராகு ஒரு பக்கம் சக்சஸை கொடுக்கக்கூடிய நல்ல பயிற்சி தாங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சனி பயிற்சி.
ரொம்ப அருமையா கன்னிராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சூப்பரான தகவலா கொடுத்தீங்கய்யா, நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஐயாவை நேர்ல சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.